அமைதியா அமர்ந்து கைப்பை யாருக்கிட்டையாவது தவறுதலா வந்திருந்ததுன்னா கொஞ்சம் அதை இங்க கோவில் வாசலுக்கு கொண்டு வாங்க. குரு ஜுவல்லர்ஸ்னு போட்ட கைப்பை
கொண்டு போய் எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ கொடுங்க. அந்த இப்ப அந்த பால் பாக்கெட்லாம் போயிட்டா அது பெருமாள் கடைக்கு போட்டோம். பாரு, அந்த தேங்காய் உடைச்சு போட்டோம்.
சுவாமியே அப்புறம் அந்த பக்கம் அடுத்தது வார வார வாரம். திருவிளக்கினை ஏற்றவும். சுவாமி சரணம்.
பிடியதன் உருவமை குழமிகு கரியது வடிகொடு கனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளின் போதற்கு அரியவன் நிலவுலாகிய நீர்மலி வேதியன் அழகில் ஜோதி எண்ணம் பலத்தாடுவான். தீர்க்கும் சபரிநாதா பழிப்பாவ படையெடுத்து வந்தாலும் அன்பர்
தீபத்தை ஏற்றி இங்கே
மாங்கல்ய பாக்கியம் வேண்டுகிறோம்.
மாங்கல்ய பாக்கியம்
தும் விளக்கிதுவே அருளை பெருக்கும் விளக்கிதுவே. பலவித நன்மைகள் பெற்றிடலாம். ஓம் சிவசக்தியே நமக. ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் சீதா லட்சுமியே நமக.
ஓம் திரிபுர சுந்தரியே நமக.
ஓம் திரிபுர சுந்தரியை நமக.
ஓம் சர்வமங்கள காரண்யே நமக.
ஓம் நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக. தற்பாய் போற்றி.
ஓம் முத்தறிவு ஒளியாய் மிளர்ந்தாய் போற்றி.
ஓம் முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் மோ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம்
ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் ஜெய ஓம் நவகிரகதாயினே நமக.
நமக. ஓம் நவகிரகதாயினியே நமக.
ஓம் அலங்கார நாயகி நமக.
போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் ஒப்பில்லா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஓப்பில்லா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உணவு.